நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் ரூபாய் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் உயர்வு சற்று முன் வெளியான மூன்று புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதிய உயர்வு, பென்ஷன் உயர்வு வழங்கப்படும், அதற்கான வழிமுறைகள் என்ன, எப்பொழுது முதல் இது கிடைப்பதற்கான வழிமுறைகள் செய்யப்படும், இதற்கான கணக்கீடுகள் என்ன, எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கை பற்றிய தகவல்கள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த EPS தொண்ணூத்தைந்து குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் வரும் அக்டோபர் பத்து மற்றும் அக்டோபர் பதினொன்றாம் தேதிகளில் பெங்களூருவில் மத்திய அறங்காவலர் குழு சிபிடி கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் EPS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் உயர்வு செய்யும் தீர்மானம் எடு எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இபிஎஸ்ஸின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை உள்ளது. இதனை இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் ரூபாய் வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு தீபாவளி பரிசாக இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியதாரர்களுக்கும் அமையக்கூடும். ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகிறது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் EPS குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் இரண்டாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதி அமைச்சகத்தில் வரவேற்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.